அருள்மிகு ஸ்ரீ மலையடி ஐயனார் ஸ்ரீ கருப்பணசாமி திருக்கோவில் தலையாடி உற்சவத்தை முன்னிட்டு மூன்று தேவர் வகையறாக்கள் நடத்தும் நாடகம் நாளை இரவு சரியாக பத்து மணி அளவில் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் கலையரங்கில் ஸ்ரீ வள்ளியூர் நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற இருப்பதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் மற்றும் சுற்றிலுள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து நாடகத்தினை கண்டுகளிக்குமாறு கீழக்குயில்குடி மூன்று தேவர் வகையறாக்கள் சார்பாக உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கீழக்குயில்குடி அருள்மிகு ஸ்ரீ மலையடி ஐயனார் ஸ்ரீ கருப்பணசாமி திருக்கோவில் தலையாளி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மூன்று தேவர் வகையறாக்கள் நடத்தும் நாடகம் சரியாக இரவு பத்து மணி அளவில் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் கலையரங்கில் ஸ்ரீ வழி.